உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து நாலாம் திருமொழி நீராட்டல் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். பெரியாழ்வார் யசோதை மல்லு கட்டி கிருஷ்ணனை நீராடவா நீராடவா ஸ்நானம் பண்ணவா திருமஞ்சனத்துக்கு வான்னு மண்ணாடி கூப்பிட்டாலும் கிருஷ்ணனும் மசிய மாட்டேன்னு அவனும் அடம் பிடிச்சுட்டு இருக்கான். நாமும் அப்படியே அந்த பெரியாழ்வார் யசோதை பாவத்தை அடைகிறோம். நம்மாத்து பெருமாள் நம்மூர் பெருமாளையே குட்டி கண்ணனாக கண்டு கொஞ்சம் திருமஞ்சனம் கண்டருளவா அபிஷேகத்துக்கு வான்னு நாமும் கெஞ்சி கெஞ்சி தான் பார்க்கிறோம். அவரும் வரமாட்டேங்கிறார். எப்படியாவது இழுத்து பிடிச்சு பெருமாளுக்கு ஒரு திருமஞ்சனத்தை பண்ணணும். அதுக்கு என்ன வழி? பெரியாழ்வார் யசோதை ஒரு பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுக்கிறாள். அது என்ன பிரம்மாஸ்திரம்னா அதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரம். இதுதான் பிரம்மாஸ்திரம். என்னன்னா, நப்பின்னை பிராட்டி, உன் மாமன் மகள் நப்பின்னை இருக்காளே, கிருஷ்ணா நீ மட்டும் குளிக்க வரலன்னா அந்த நப்பின்னை உன்னை பார்த்து கிண்டல் பண்ணுவா. இந்த குழந்தைகளுக்குள்ள கிண்டல் பண்ற மாதிரி ஷேம் ஷேம் கிருஷ்ணன் குளிக்க கூட மாட்டேங்கிறானே அப்படின்னு நப்பின்னை உன்னை பார்த்து கிண்டல் பண்ணுவா. அந்த நப்பின்னை யாருன்னா மகாலட்சுமியினுடைய அம்சம், நீளாதேவி தாயாரின் அம்சம் என்பார்கள். இன்டர்ன் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி இவாள்லாமும் அந்த இறைவியான மகாலட்சுமியின் வெவ்வேறு வடிவங்கள் தான். அதனால கிருஷ்ணா நீ நாராயணன்னு இவ்வளவு நேரம் சொல்லிட்டேன், நாரணா ஓடாதே வாராய்ன்னு. அங்க நாராயணனா நீ இங்க வந்திருக்கேன்னா அங்கே யசோதைக்கு கும்பன்னு ஒரு அண்ணன். அந்த யசோதையின் அண்ணன் கும்பன் மகளாக மகாலட்சுமியின் அம்சமாக நப்பின்னை பிராட்டி அவதரித்திருக்கிறாள். அதனால நப்பின்னை வந்து பார்த்தான்னா எப்படியும் உனக்கு மாமன் மகள், அடுத்து உன்னை மணந்து கொள்ள போகிறவள் அவதான், நீ இப்படி நீராடாம இருந்தா நப்பின்னை சிரிக்க மாட்டாளா, நப்பின்னை கிண்டல் பண்ண மாட்டாளா, அதுக்காக வானு கூப்பிடுறா. இதை சொன்னா பெருமாள் வந்துருவார், மத்ததெல்லாம் சொன்னா வரமாட்டார். தாயார் பேரை சொன்னா பெருமாள் வராம எப்படி இருக்க முடியும்? அதுதான் ஒன்பதாவது பாசுரம். அப்ப ஆக மொத்தம் இனியும் நாமும் காலம் தாழ்த்த முடியாது. தாயார் பேரை சொல்லி தாயார் உன்னை பார்த்து சிரிக்க போறா. ஒழுங்கா தாயார் மனத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்றால், நப்பின்னை உள்ளத்தை கவர வேண்டும் என்றால், நப்பின்னை மனமுவந்து உனக்கு கழுத்தை நீட்ட வேண்டும் என்றால், நீ நப்பின்னையின் கரம் பிடிக்க வேண்டும் என்றால் ஒழுங்கா நீராடவா. இழுத்து பிடிச்சு கூப்பிடுவோமா? தயாரா இருக்கேடா? தாயாரை சொல்லி பெருமாளை கூப்பிடுவோம், வாருங்கள். ஒன்பதாவது பாசுரம் முக்கியமான பாசுரம் இந்த பதிகத்திலேயே. பூணி தொழுவினில் புக்கு புழுதி அளைந்த பொன்மேனி காண பெரிதும் உகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நான் எத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனம் ஆடனி வாராய். பூணித் தொழுவினில் புக்கு புழுதி அளைந்த பொன்மேனி காணப் பெரிதும் உகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நான் எத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனம் ஆடனி வாராய். இப்ப யசோதை கிருஷ்ணனை பார்த்து சொல்றா, கிருஷ்ணா உன் திருமேனி ரொம்ப அழுக்கா இருக்கு, நீ போய் மாட்டு கொட்டகையில போய் விளையாடி புழுதியெல்லாம் பூசின்னு வந்திருக்கியே, உன் திருக்கோலத்தை நீயே கண்ணாடியில பாரு. பூணி தொழுவினில் புக்கு. பூணி அப்படின்னா கால்நடை, ஆங்கிலத்துல கேட்டில்னு சொல்லுவோம் இல்லையா, பசுமாடு, எரும மாடு, ஆடு உள்ளிட்ட அனைத்து கால்நடை வகைகள் எல்லாவற்றையும் பூணி என்ற சொல் குறிக்கும். தொழுவினில், அதாவது தொழு என்றால் உங்களுக்கே தெரியும், மாட்டு தொழுவம்னு சொல்றோம் இல்லையா, மாட்டு கொட்டகை. பூணி தொழுவினில் அப்படின்னா மாட்டு கொட்டகையிலே, கேட்டில் ஷெட் அப்படின்னு ஆங்கிலத்துல வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ பூணி தொழுவினில் அந்த மாட்டு கொட்டகையிலே புக்கு உள்ளே புகுந்து நீ என்ன பண்ண, புழுதி அளைந்த பொன்மேனி, அந்த புழுதியை எடுத்து அளைந்தன்னா பூசிக்கொண்டேன்னு அர்த்தம். இது பசுமாடு கண்ணுக்குட்டி இதையெல்லாம் மேய்த்து புழுதி படிதல்ங்கிறது வேற. புழுதி படிதலுக்கும் புழுதி அலைதலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த பாட்டு எவ்வளவு அழகா பெரியாழ்வார் வச்சிருக்காரு பாருங்க. புழுதி படிந்த பொன்மேனின்னா இவர் பசுமாட்டெல்லாம் கவனிச்சுக்கிறதுக்காக போனார். அப்படியே பசுமாட்டுக்கு அதனுடைய வைக்கோல் கொண்டு போய் அதற்கு சேர்ப்பது, அந்த சாணியை சுத்தம் செய்வது, இதெல்லாம் பண்ணும்போது புழுதி படிந்தால் அது புழுதி படிந்த பொன்மேனி. நம்ம கிருஷ்ணன் யாருன்னா அவன் தான் விஷமக்கார கண்ணனாச்சே. புழுதி அலைந்தன்னா இவன் எடுத்து பூசின்னு இருக்காமா. இந்த விளையாட்டு ஜோறுல பசுமாடு கண்ணுக்குட்டியோட விளையாடிண்டு ஆடுகளோடும் எருமையோடும் விளையாடிண்டு அப்படியே அந்த புழுதி எல்லாம் இருக்கு பாருங்க, இவனே எடுத்து பூசின்னு இருக்கான். அதான் புழுதி அலைந்த, நீ அப்பிக்கொண்ட நீ பூசிக்கொண்ட பொன்மேனி. ஆனா அந்த புழுதி பூசிண்டாலும் பாடுறா, உன் திருமேனி எப்படி இருக்குன்னா பொன்மேனி. இல்லையே, பெருமாள் கருநீல வண்ணமாத்தானே இருப்பார்னா, இதுக்கு நம்ம ஆச்சாரியர்கள் சுவையாக விளக்கம் கொடுக்கிறா. பொன்மேனினா எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பெருமாள் கருநீலமா தான் இருக்கார். ஆனா எப்போதுமே அது பிரம்மச்சாரி கிருஷ்ணனா இருந்தாலும் சரி, அவர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, சூக்ஷ்மமா வெளியே தெரிந்தோ தெரியாமலோ ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம்னு பொன்னிறம் படைத்த பிராட்டி பெருமாள் திருமேனியில எப்போதும் இருப்பாள். அது வெளியில தெரியும் தெரியாம இருக்கும், அதெல்லாம் அப்புறம். ஆனா தாயார் என்னைக்குமே பெருமாளை விட்டு பிரிய மாட்டா. அந்த தாயார் சூக்ஷ்மமா உள்ள இருக்கிறதுனால இவர் கருநீலத்துல இருந்தாலும் திருமேனி அப்படியே ஒரு பொன் போல பிரகாசிச்சுட்டே இருக்குமா. ஏன்னா அது திருமேனியிலே தாயார் எப்போதும் இடம் பெற்று இருப்பதால் அவளுடைய ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிப்புனால இது பொன்மேனியா இருக்கு. இன்னொரு விளக்கமும் சொல்லுவா, இல்ல கருநீல திருமேனி தான், ஆனா பொன் தங்கத்தை பார்த்தா அட்ராக்டிவா இருக்கு இல்லையா? தங்கம்னு பார்த்தா பா இந்த நகை எவ்வளவு நன்னா இருக்கு, ஒரு அட்ராக்ஷனோட எடுத்து பாக்குறோம் இல்லையா? அது போலதான் பகவானுடைய திருமேனியும் காண்பவர் கண்களை ஈர்க்க வல்லது. அப்போ பொன்னின் நிறம்னு புரிஞ்சுக்க வேண்டாம், பொன்னை போல ரமணீயமா அழகா கவரக்கூடிய வகையில அட்ராக்டிவா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ தாயாருடைய பிரதிபலிப்பு ஒரு புறம், அந்த தங்கத்தினுடைய ஈர்க்கும் தன்மை அது மறுபுறம். எல்லாத்துக்கும் மேல அந்த புழுதி படிஞ்சிருக்கு பாருங்க, அதுவே கூட அவர் திருமேனியில தங்கம் மாதிரி ஜொலிக்கிறதாம். அப்ப நீ என்ன பண்ணிருக்க, பூணி தொழுவினில் புக்கு, இந்த மாட்டு கொட்டகைக்குள்ளே நீ புகுந்து புழுதி அலைந்த புழுதியை பூசிக்கொண்ட பொன்மேனி, இப்படிப்பட்ட பொன்மேனியோடு இருக்கியே, இதோட இருக்க வேண்டாம்ப்பா, கொஞ்சம் நன்னா குளிச்சுட்டு உன்னோட இயற்கையான திருமேனியோடு இருக்கலாமேன்னா. கிருஷ்ணன் சொன்னான், இவனை யார் பேசி மடக்க முடியும்? கிருஷ்ணன் சொன்னான், இது அழுக்கு படிஞ்சிருக்கு அழுக்கு படிஞ்சிருக்குங்கிறியே, அழுக்கு படிஞ்சாலும் என் திருமேனி அழகா இருக்கா இல்லையா அதை சொல்லு. எதுக்கு அழகா இருக்கும்போது அதை எதற்காக நீக்க வேண்டும்? அழுக்கு கூட என் திருமேனியில அழகா தானே இருக்குன்னா. யசோதை சொன்னா, யாரா இல்லைன்னு சொன்னா, பூணி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிதும் உகப்பன். காண இப்படி அழுக்கு படிந்த உன் திருமேனி இருக்கே, இதை காண்பதற்கு பெரிதும் மிகவும் உகப்பன் அப்படின்னா விரும்புவேன்னு அர்த்தம். இங்க வியாக்கியானம் பண்றார் மணவாள மாமுனிகள், உகப்பன் அப்படின்னா விரும்புகிறேன், சந்தோஷப்படுகிறேன், ஆனந்தப்படுகிறேன், இப்படிப்பட்ட உன் திருமேனி இருக்கே. ஏன்னா பகவானுடைய திருமேனி கருநீல வண்ணம்ங்கிறோம், அதுல அப்படியே புழுது புழுதி படிஞ்சிருக்கு. அதை பார்க்கும்போது எப்படி இருக்கான், நல்ல ஒரு கருநீல வண்ண பட்டு புடவையில அழகா வைரக்கல் பதிச்சா எப்படி இருக்கும், தங்கத்தை பதித்தால் எப்படி இருக்கும், அதுபோல கருநீல வண்ணமான திருமேனி பட்டுப்புடவை போல் இருக்க அதிலே வைரக்கல் பதித்தார் போலே அந்த மாட்டு தொழுவத்தினுடைய புழுதி படிந்திருக்க. ஐயோ பாரதியார் வர்ணிச்சாரே, பட்டு கருநீல புடவை பதித்தனல் வைரம் நட்ட நடு நிசியில் தெரியும் நட்சத்திரங்கள் அடின்னு கருநீல வண்ணத்தில் பூத்திருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் போல கருநீல வண்ணம் படிந்த உன்னுடைய திருமேனியில அந்த புழுதி படிந்திருந்தா அது கூட நட்சத்திரம் போல ஒளி வீசுறது, பட்டுப்புடவையில் பதித்த வைரக்கல் போல ஒளி வீசுறது. காண பெரிதும் உகப்பன்.
பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப விரும்புகிறேன், சந்தேகமே இல்லைன்னா. அப்ப கிருஷ்ணன் சொன்னா, அப்ப விட்டுட்டு போயிடேன், எதுக்கு குளிக்கணும் குளிக்கணும்னு என்னையும் போட்டு தினந்தோறும் படுத்தின்னு இருக்க. கிருஷ்ணன் குளிக்கிறதோ என்னைக்கோ ஒரு நாள், அதுவுமே ஏன் குளிக்கணும்னு கூப்பிடுற, இந்த அழுக்கோடையே நான் இருந்துடுறேனேன்னா. யசோதை சொன்னா, இந்த அழுக்கு அழகாதாண்டா இருக்கு, எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு தான் இல்லைன்னு சொல்லல. ஆகிலும் கண்டார் பழிப்பர், காண பெரிதும் உகப்பன், நான் பார்க்கறதுக்கு சந்தோஷப்படுவேன் சரி, ஆனா ஊரார் எல்லாரோட கண்ணும் ஒரே மாதிரி இருக்குமா? ஆகிலும், ஆகிலும்னா எட் பட், நான் விரும்பினாலும் கூட கண்டார், ஊர்ல யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள்லாம் பழிப்பர், பழி சொல் பேசுவா. இந்த யசோதைக்கு என்ன, குழந்தைய குளிப்பாட்ட கூட தெரியல, அக்கறையே இல்லை, குழந்தைய ஒழுங்கா பாத்துக்கல, ஊரார் என்னென்னலாம் பேசுவா. அந்த வார்த்தை பாருங்க, கண்டார் பழிப்பர்ன்ட்டா. ஏன்னா பொதுவா பாக்குறவா பழிப்பான்னு ஒரு அர்த்தம், ஆனா பழி சொல் பேசுறவாள்லாம் எப்போதுமே யாருன்னா கண்டவர் தான் பழி சொல் பேசுவா, சம்பந்தப்பட்டவா என்னைக்குமே பேச மாட்டா. கண்டார் பழிப்பர், கண்ட கண்ட பீப்புள்லாம் கண்ட கண்ட பீப்புள்லாம் கண்டவர்கள்லாம் ஏதேதோ பழி சொல் சொல்லுவாடா. உனக்கும் எனக்கும் அவளுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா போகும்போது ஒரு கமெண்ட், இந்த யசோதை என்ன கிருஷ்ணனை வந்து மாசத்துல ஒரு தடவை கூட குளிப்பாட்ட மாட்டாளா, அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவாடா. கண்டார் பழிப்பர், உங்க அம்மா மீது அந்த பழி வராம இருக்கணும்னா ஒழுங்கா குளிக்க வந்துடும்னா. கிருஷ்ணன் சொன்னா, ஊரா இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமாமா? ஊரார் எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு தான் இருப்பா. அந்த வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் உலகம்னு சொல்றா. கிருஷ்ணன் சொன்னா, அதனால ஊராரெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்கிறதுக்காக நீயும் நானும் ஒண்ணு பண்ணக்கூடாது. உனக்கும் எனக்கும் பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம், அது தர்மத்துக்கு விரோதமா இல்லாம இருக்கான்னு பார்ப்போம், நல்லதான்னு பார்ப்போம், அதை செஞ்சுடுவோம். ஒன்னொன்னுக்கும் ஊரார்த்த ஒப்பீனியன் கேட்டா நீ என்ன செய்வேன்னு கேட்டானா கிருஷ்ணன். நீங்களே ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பேள். ஒரு மனிதர் அவருடைய மனைவியையும் அழைத்து கொண்டார். அவருக்கு சொந்தமாக ஒரு கழுதை இருந்தது, அந்த கழுதையும் ஓட்டி கொண்டார். ஒரு ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போறார். எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்தார். அவர் சொல்லிட்டே போனாராம், இந்த மனுஷனுக்கு அறிவே இல்லை, கழுதை ஒண்ணு சும்மா போறது, அது மேலே ஏறி உட்காந்து இவன் போகலாம் இல்லையா, இவன் ஏன் நடந்து போறான்னார். ஓ, இவ்வளவு தூரம் அவர் சொல்றாரே சரிதான்ட்டு இவர் கழுதை மேல உட்காந்து மனைவியை நடத்தி அழிச்சுன்னு போனார். இன்னொருத்தர் வந்தாராம், கல் நெஞ்சக்காரன், மனைவியை நடக்க சொல்லிட்டு இவன் கழுதை மேல உட்காந்து போறான்னு கிண்டல் பண்ணார். சரின்ட்டு இவர் கீழே இறங்கி மனைவியை கழுதை மேல உட்கார வச்சு மனைவி கழுதை மேல் செல்ல இவர் நடந்து போனார். இன்னொருத்தர் எதிர்த்தாப்புல வந்தார். ஏய், இது என்னடா அது, ஒரு வாயில்லா ஜீவன் கழுத, அது மேல மனைவியை உட்கார வச்சுட்டு இவன் ஜம்முன்னு போயிட்டு இருக்கான், கணவன் தானே மனைவியை சுமக்க வேண்டும், கழுதையா மனைவியை சுமப்பது அப்படின்னு அவர் பேசிட்டு போனார். கடைசியில பார்த்தா பழையபடி மனைவியையும் இறக்கி விட்டுட்டு கழுதையே ஓட்டின்னு போனார். மறுபடியும் ஒருத்தர் வந்து இதே டைலாக், கழுதை ஒண்ணு இருக்கு, இது மேல ஒருத்தர் உட்காந்துன்னு போலாமே. அப்போ ஊரார் சொல்றாங்கிறதுக்காக மாத்திண்டே இருந்தா மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு நகைச்சுவை பார்த்திருப்பேன் இல்லையா, இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு எழுதியிருப்பார். ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு இங்கு அழிச்சுட்டு நல்ல மீன்கள் விற்கப்படும், அப்புறம் மீன்கள் விற்கப்படும், அப்புறம் விற்கப்படும், அப்புறம் என்ன போடையா விற்கிறது. அதனால கிருஷ்ணன் சொன்னா ஊரார் ஆயிரம் பேசுவாமா, கண்டார் பழிப்பர், அதுதான் அவளுடைய வேலை, கண்டவா கண்டது பேசுவா, அதுக்காகலாம் ஒண்ணு பண்ண முடியுமான்னா.
யசோதை பார்த்தா, நான் எத்தனையும் இலாதாய். நான் என்றால் வெட்கம்னு அர்த்தம். எத்தனையும்னா கொஞ்சம் கூட, இலாதாய்னா இல்லாதவனே, நான் எத்தனையும் இலாதாய். இதெல்லாம் ஒரு அன்போடு யசோதை கிருஷ்ணனை பார்த்து சொல்றா. ஏண்டா குழந்தை கிருஷ்ணா, உனக்கு வெட்கமே இல்லையாடா? நீ இப்படி குளிக்காம இருந்தா ஊரார் ஏதோ பேசுறது அவ கூட பேசிட்டு போகட்டும். நான் எத்தனையும் இல்லாதாய், ஏன் வெட்கமில்லாத கிருஷ்ணா, நப்பின்னை காணில் சிரிக்கும். உனக்கு ஒரு மாமன் மகள் இருக்காளே, நாளைக்கு உனக்கு வாக்கப்பட போறவ இருக்காளே, என்னுடைய அண்ணன் கும்பனுடைய பொண்ணு நப்பின்னை என்று ஒருத்தி இருக்கிறாளே. இதே பாசுரம் சில பாடங்களில் பார்த்தால் நற்பின்னை என்று உள்ளது. அதாவது ரொம்ப பழைய கால திவ்ய பிரபந்த புத்தகங்களிலே இதே இடம் நற்பின்னை என்று உள்ளது. இப்ப வரும் புத்தகங்களில் நப்பின்னைன்னு இருக்கு. ரெண்டுமே சரிதான். அதாவது என்னன்னா, அந்த கும்பனுக்கு பிறந்த மகளுக்கு, நீலாதேவி தாயார் மகாலட்சுமியின் அம்சமாக பிறந்த குழந்தைக்கு அவன் பின்னைன்னு பேர் வச்சானாம். பின்னை என்றால் பின்னழகு நிறைந்தவள்னு அர்த்தம். அந்த பின்னை என்ற சொல்லோடு நல் என்ற அடைமொழி சேர்ந்து நல்ல பின்னை என்பதாலே நல் பின்னை, அது நப்பின்னை என்றும் ஆகும், நற்பின்னை என்றும் ஆகும் என்று பெரியோர்கள் விளக்கியிருக்கா. அதனால அந்த ஒரு எழுத்து பிழை என்று யாரும் யோசிச்சிட வேண்டாம். ஏன்னா ஒரு அன்பரே அடியட்டு கூப்பிட்டு, சார் அந்த இடத்துல ஒரு எழுத்து பிழை இருக்கேன்னார். அடியன்னு சொன்ன, இல்லை இதுல நிறைய பாடபேதங்கள் வருது, ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதமா ஸ்பெல்லிங் இருக்கு, அதை பத்தி ப்ராப்ளம் இல்லைன்னு அப்புறம் அவருக்கு திரும்ப கூப்பிட்டு அடியன்னு சொன்னேன். ஆகையினால நற்பின்னை என்ற பாடமும் உள்ளது, நப்பின்னை என்றும் உள்ளது. அதனால நான் எத்தனையும் இல்லாதா, ஏன் வெட்கம் இல்லாம இருக்கியே நப்பின்னை, எங்க அண்ணன் கும்பனுடைய பொண்ணு நப்பின்னை இருக்காளே, காணில் அவ மட்டும் உன்னை இந்த கோலத்துல பார்த்தா சிரிக்கும். சிரிக்கும்னா சிரிப்பாள்னு அர்த்தம். உன்னை பரிகாசம் பண்ணி சிரிப்பா, உன்னை மட்டும் இல்ல என்னையும் பரிகாசம் பண்ணுவா. என்ன மாமியார் நீங்க, யசோத மாமியாரே, என்னது இது, உங்க பையனை ஒரு குளிப்பாட்ட மாட்டேளா, குளிக்கணும்னு சொல்லி கொடுக்க மாட்டேளா, அழுக்காவே இருந்துட்டு இருக்காரே, என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் இன்னும் குளிக்க அடம் பிடிக்கிறாரேன்னு. நாளைக்கு நப்பின்னை வந்து மாட்டு பொண்ணு மாமியாரை கிண்டல் பண்ணா நன்னா இருக்குமாடா, நப்பின்னை காணில் சிரிக்கும். அதனால ஒழுங்கா நப்பின்னை உன் கையை பிடிக்கணும்னா, நப்பின்னை உனக்கு கழுத்தை நீட்டணும்னா, அவள் உன்னை விரும்பி உனக்கு மனைவியாகணும்னா ஒழுங்கா குளிக்கவா. மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். கிருஷ்ணனுடைய அழகை சொல்வதற்கு, உதாரணமாக சொல்வதற்கு ஒரு பொருள் சொன்னா போராதான். அதனால யசோதை தேடி தேடி சொல்றாளாம், மாணிக்கம் என்பதா மரகத மணி என்பதா, என்னவென்று உன்னை சொல்வது. மாணிக்கமே சிவந்த மாணிக்கக்கல் போல் ஒளி வீசுபவனே என் மணியே. இந்த இடத்துல மணி என்பது மரகத கல்லை, மரகத மணியை குறிப்பதாக மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம். அப்போ மரகதம் போல அந்த கருநீல கரும்பச்சை வண்ணம், அந்த வண்ணம் கொண்டவனே, மாணிக்கம் போல் ஒளிமிக்கவனே, அதுலயும் என் மணியே. அந்த யசோதைக்கு உரிமை, நான் தானடா உன்னை அதட்ட முடியும், நான் தானே உன்னை உரிமையோடு ஒரு வெட்கம் இல்லாதவனேன்னு அழைக்க முடியும். இது வந்து ஒரு தோஷமா சொல்றான்னு அர்த்தம் இல்லை, அன்பின் மிகுதியால் சொல்வது. அந்த உரிமையை எனக்கு தானே கொடுத்திருக்க. என் மணியே, என் மாணிக்கமே, என் மணியே, மஞ்சனமாட நீ வாராய். மஞ்சனம்னா நீராட்டுதல். மஞ்சனமாட நீ வாராய், நீ நீராடுவதற்காக வா. மஞ்சனமாட ஸ்நானம் பண்ண, நீராட, தீர்த்தமாட நீ வாராய் கிருஷ்ணா வா. வந்தால் ஒரு அழுக்கு படிந்த மணியை எப்படி தண்ணீரிலே நாம் நன்றாக அலம்பிவிட்டால் மணி நன்கு பிரகாசிக்குமோ அது போல நீயும் திருமஞ்சனம் பண்ணி பிரகாசித்து சங்கரா தொலைக்காட்சியிலும் Kavasam Konnectிலும் உன்னை தரிசித்துக் கொண்டிருக்கும் நேயர்களுக்கெல்லாம் மாணிக்கம் போல மரகத மணி போல பிரகாசமாக தரிசனம் தர வேண்டாமா? அதற்காக நீராடவா என்று அழைக்க இப்போ கிருஷ்ணன் கிடுகிடு நீராட வந்துட்டார். ஏன்னா போட்டது என்ன பிரம்மாஸ்திரம், நப்பின்னை ஒத்துக்க மாட்டாங்கவும் தாயார் பேரை சொல்லிட்டா பெருமாள் வராம இருப்பாரா? அதனால கண்ணபிரான் வந்தான், ஆனந்தமாக நீராடினான். பெரியாழ்வார் யசோதையும் கண்ணனை நீராட்டினாள். அவள் மட்டும் இல்ல, நாம் அத்தனை பேரும் சேர்ந்து கண்ணபிரானை நீராட்டி விட்டோம். நம்ம ஆத்து பெருமாளுக்கும் ஒரு திருமஞ்சனம் நடந்தது, நம்ம ஊர் பெருமாளுக்கும் திருமஞ்சனம் நடந்தது. எல்லாத்துக்கும் மேல நம் ஒத்தொத்தர் கண்ணில் இருக்கும் பெருமாளுக்கும் நம் கண்ணீரால் இப்போதே ஒரு திருமஞ்சனத்தை செய்து விடுகிறோம். வாருங்கள், பாசுரத்தை சேவித்துக் கொண்டே கமலக்கண்ணன் என் கண்ணினுள்ளான்னு நம்ம எல்லார் கண்ணுக்குள்ளேயும் அந்த குட்டி கண்ணன் இருக்கான். எப்படி கண்ணை விட்டு போயிடுவான் அவன், நம்ம கண்ணுல தானே இருக்கான். அதனால நம் கண்ணீரால் அப்படியே கூப்பிட்டு ஒரு திருமஞ்சனம் பண்ணிடுவோமா? பூணி தொழுவினில் புக்கு புழுதி அளைந்த பொன்மேனி காணப்பெரிதும் உகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர் நாணெத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். மாட்டுக்கொட்டகைக்குள்ளே புகுந்து புழுதியை பூசிக்கொண்ட உன் திருமேனியை கண்டால் எனக்கு பார்க்க அழகாதாண்டா இருக்கு. ஆனா காண்பவர்கள்லாம் ஏதாவது பழிச்சொல் பேசுவா. மேலும் வெட்கமில்லாத கிருஷ்ணா அவளை விட்டுடுறா. நப்பின்னை வந்து பார்த்தார்னா என்ன மாமியார் இப்படி பண்ணிருக்கலேன்னு என்னையும் ஏளனம் பண்ணுவா, உன்னையும் ஏளனம் பண்ணுவா. நப்பின்னை உன்னை ஏத்துக்கணும்னா என் மாணிக்கமே என் மரகத மணியே திருமஞ்சனம் கண்டருளவான்னு அழைக்க கண்ணனும் திருமஞ்சனம் கண்டருள்கிறான். ஆங்கில வடிவம், I love to see you with the dust of cattle shed smeared on your body, but people will criticise us. O the one without shame, Nappinnai will make fun of us. O my ruby, O my emerald, please come and have bath என்று அழைக்க கண்ணனும் வந்து நீராடி விட்டான். இனி அடுத்த பகுதியில இப்படி ஒன்பது பாசுரங்களால கிருஷ்ணனை அழைத்து அவனுக்கு யசோதையும் பெரியாழ்வாரும் நாமும் எல்லாரும் சேர்ந்து ஒரு திருமஞ்சனம் பண்ணோம் இல்லையா? இந்த திருமஞ்சனத்தை அனுபவித்தோருக்கு என்ன பலன் என்பதை அடுத்த பகுதியில் பார்த்து இந்த பதிகத்தை நிறைவு செய்வோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பூணி தொழுவினில் புக்கு புழுதியளைந்த பொன்மேனி காண பெரிதுமுகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர். பூனி தொழுவினில் பூக்கு புழுதியளைந்த பொன்மேனி காண பெரிதுமுகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர். நான் எத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணிற் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். நாணெத்தனையுமிலாதாய் நப்பின்னை காணிற் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய்.